aircel நிறுவனராக சொல்லக்கூடிய sivasankaran அவர்களை பத்தி நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு தமிழ் வணிகர்னு சொல்லலாம், தொழில் முனைவோர்னு சொல்லலாம். இவருடைய பிறப்புன்னு பார்த்தா இருபத்தி ஒன்பது ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தான் இவர் பிறந்திருக்காரு. இவர் சென்னையை தலைமையிடமாக கொண்டு இயங்கக்கூடிய சிவா குழுமத்துடைய தலைவர். இவருடைய வருமானம் மட்டும் பார்த்தோம்னா நாலாயிரம் கோடி, அதாவது நாலு பில்லியன் சொல்றாங்க. செசல்ஸ் நாட்டு குடியுரிமை வாங்கியிருக்கக்கூடிய sivasankaran திவாலானதா செசல்ஸ் உச்ச நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு. இப்போ சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன் நிறுவனத்துடைய ஃபேப்ரிகேஷன் கான்ட்ராக்டரா அவருடைய வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ண சங்கரன் கடந்த ரெண்டு தசாப்தங்கள்ல real estate, telecom project, engineering, shipping, எரிசக்தி பொருள் வர்த்தகம், விவசாய ஏற்றுமதி மற்றும் மூணு மில்லியன் டாலர் வர்த்தக சாம்ராஜ்யத்தையே உருவாக்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருஷத்துல கலிபோர்னியால பிரிமாண்டில் இருக்கக்கூடிய ராப் இசைக்கலைஞர் எம் சி ஹேமரோட இல்லத்தை வாங்கினப்போ அமெரிக்காலேயே ரொம்ப புகழ்பெற்ற ஒரு மனுஷரா இவரை பேசிட்டு இருந்தாங்க. சங்கரன் அவருடைய நண்பர்கள் மத்தியிலேயே ரொம்பவே அறியப்பட்டாரு. சென்னையை தளமா இருக்கக்கூடிய இவரு, அதாவது ஸ்டெர்லிங் குழுமம் மற்றும் சிவா வெஞ்சர்ஸ் லிமிடெட் ஆகியவற்றுடைய தலைவரா ஆர்பிஜி செல்லுலார், பாரிஸ்டா, தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கி மற்றும் பெஸ்ட் குரோம்டன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறுவனங்களை கையகப்படுத்தியிருந்தாரு. தாய்லாந்துல இருக்கக்கூடிய ரிசர்ச்களை உருவாக்குறதுக்கும் வங்கிகளை மறுமூலதனமாக்குறதுக்கும் இவருடைய நெட்வொர்க்கிங் அப்படின்றது ரொம்ப திறமையா பேசப்பட்டுட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல முன்னாள் டென்னிஸ் நட்சத்திரம் விஜய் அமிர்தாவோஜிய தந்தையான அப்பா கிட்ட இருந்து இவர் என்ன பண்ணிருக்காருன்னா ஸ்டெர்லிங் கம்ப்யூட்டர்ஸ் நிறைய வாங்கியிருக்காரு. அந்த டைம்ல முப்பத்தி மூணாயிரத்துக்கு இதை விற்பனை செஞ்ச அந்த ஒரு டைம்ல ஹார்ட்வேர் வட்டாரத்திலேயே ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டக்கூடிய ஒரு மனுஷன்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலுமே தொண்ணூறுகள்ல aircel அறிமுகப்படுத்தப்பட்டப்போ பெரிய திருப்பு முனையா இருந்துச்சு. இது தென்னிந்தியாலையும் அதை தொடர்ந்து நாடு ஃபுல்லாவே ஒரு முக்கியமான தொலைத்தொடர்பு நிறுவனமாகவும் மாறுச்சு. நாட்டுடைய முதல் டிஎஸ்எல், அதாவது இணைய சேவை வழங்குனரா டிஷ்நெட் டிஎஸ்எல்லையும் அவர் ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. ஜூன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல aircel இருந்து வெளியேறினதுக்கு அப்புறமா மூன்று வருஷத்துக்கு அப்புறமா சென்னையை தளமாக கொண்ட தொலைத்தொடர்பு நிறுவனமான ஏர்செல்லின் ஐம்பத்தி ஒரு சதவீத பங்குகளை sivasankaran வாங்கியிருக்காரு. முன்னாடி தொலைத்தொடர்பு துறை அமைச்சராக இருந்த தயாநிதி மாறன் தன்னை மிரட்டி தன் வசம் இருந்த எழுபத்தி நாலு சதவீத aircel நிறுவன பங்குகளை மலேசியால இருக்கக்கூடிய மெக்சிஸ் நிறுவனத்திற்கு என்னை விற்க வச்சுட்டாரு அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டெல்லாம் எழுப்புச்சு. அண்ட் இப்போ இந்த விவகாரம் தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கும் வந்தது. இவருடைய குழுமம் அப்படின்னு பார்த்தா சிவா தொழிற்சாலைகள் மற்றும் காப்பு நிறுவனம், சிவா வெஞ்சூர்ஸ் நிறுவனம், எஸ்டெல் இந்திய தொலைத்தொடர்பு நிறுவனம், வின்விட் காற்று மின்சார கருவிகள், ருத்ரா தாதுக்கள் நிறுவனம், சிவா கப்பல் நிறுவனம், இடிஹெச் நிறுவனம், பயோஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிசினஸ் இவருடைய கைவசம் இருந்திருக்கு.